இது வரைக்கும் அரசியலே இல்லாத நான் வெளியிலிருந்து எல்லா அரசியல்வாதிகளையும் அரசியல் நடவடிக்கைகளையும் தொடர்ந்து நான் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி இருக்கிற நான் இந்த தேர்தலில் இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு வியப்பை உருவாக்கியிருக்கு. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேலாக கடலூர் மாவட்டத்தின் மக்களுடைய பிரச்சனைகளை நான் தொடர்ந்து பேசி வந்திருக்கேன். இந்த மண்ணோட ஆள் நான், இந்த மக்களுக்குரிய ஒரு பிள்ளை நான். நான் இது வரைக்கும் இந்த என்னுடைய படைப்பு பேச்சுகள் மூலமாக நான் செய்ததை விடவும் இனிமேல் நான் செய்யக்கூடிய வேலைகள்லாம் நிறைய எனக்கு கடமை இருக்கிறதா கருதுகிறேன். எங்கள் மாவட்டம்தான் தமிழ்நாட்டிலே இருக்கிற 38 மாவட்டங்களில் எல்லாவற்றிலும் பின்தங்கிய மாவட்டம், கடைசி மாவட்டமாக இருக்குது வளர்ச்சியில். கல்வியில் கடைசி, மருத்துவத்தில் சுத்தமாக ஒன்றுமே இல்லை. வேளாண்மை மிக உயர்ந்த முக்கியமான இடத்துல இருக்குது. ஆனால் எங்களுடைய பொருளாதார ரொம்ப கீழே கிடக்கு. இங்கே விளையக்கூடிய பொருட்கள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே விளையாதவை. பலா, வாழை 10 வகைக்கும் மேற்பட்ட வாழைகள், முந்திரி, கரும்பு, அனைத்து பயிர் வகைகளும் விளையக்கூடிய, நீங்கள் மற்ற மண்ணில் எங்கேயுமே இது இருக்காது. செம்மண்ணாக இருக்கிறதால அவ்வளோ விளையுது. ஆனால் அங்கே அவ்வளோ வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இது காரணம் என்னென்னா, இந்த விவசாயிகளுடைய ஆதார பிரச்சனைகளை இவங்க யாருமே கண்டுக்கலை. அவங்களுக்கான ஆதார விலைகள் இருந்திருந்து இந்த மக்களுடைய பிரச்சனைகளை கவனம் செலுத்தியிருந்தாங்கன்னா நான் அரசியலுக்கு வந்திருக்கவே மாட்டேன். எனக்கு அது தேவையே கிடையாது. நான் செய்ய வேண்டிய வேலை இருக்குது. மற்றவங்க செய்யாதால தான் நான் இதுக்குள்ளே வந்திருக்கேன்.